வணக்கம். amaichar udhayanidhiயின் அருகில் வந்தவுடன் சட்டென பள்ளி மாணவன் செய்த செயல்.
ஆடி
போன உதயநிதி. அப்போது பக்கத்தில் இருந்த அமைச்சர் anbilmahesh poiyyamoli அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 2023 2024 கல்வியாண்டில் நடைபெற்ற சர்வதேச, தேசிய, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற மாணவ மாணவியர் மற்றும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை amaichar udhayanidhi Stalin அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் அமைச்சர்கள் anbilmahesh poiyyamoli, PK Sekar babu உள்ளிட்டவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அப்போது
அப்போது இந்த நிகழ்ச்சியில் பேசிய amaichar udhayanidhi அவர்கள், கல்விக்கு அனைத்து வகையிலும் முக்கியத்துவம் அளித்து வரும் நம் திராவிட மாடல் அரசு அதில் சாதனை படைப்போருக்கு உரிய அங்கீகாரம் வழங்குவதிலும் ஈடுபாட்டுடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். மேலும் அரசு பள்ளிகளைப் போல தனியார் பள்ளிகளின் முன்னேற்றத்திற்கும் தமிழக அரசு துணை நிற்கும் என்றும் udhayanidhi Stalin அவர்கள் தெரிவித்தார். முன்னதாக amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொண்ட இந்த விழாவில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடைபெற்றது. அதாவது 2023 2024 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற 4043 தனியார் பள்ளிகள் மற்றும் சர்வதேச, தேசிய, மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை புரிந்த பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார் amaichar udhayanidhi. அதன்படி மேடையில் வரிசையாக ஒவ்வொருவராக வந்து உதயநிதியிடம் பாராட்டுச் சான்றிதழ்களை பெற்றுச் சென்றனர்.
அப்போது
அப்போது அமைச்சர் உதயநிதியிடம் பாராட்டுச் சான்றிதழை பெற்றுக்கொண்ட பள்ளி மாணவன் ஒருவன் amaichar udhayanidhi அவர்களை கட்டிப்பிடித்துக் கொண்டார்.
டக்கென
இதனை சற்றும் எதிர்பார்க்காத amaichar udhayanidhi அவர்கள் ஒரு நிமிடம் ஆடிப்போனார்.
மேலும்
மேலும் மாணவனின் இந்த செயலை பார்த்த அருகில் நின்று கொண்டிருந்த அமைச்சர் anbilmahesh poiyyamoli அவர்களும் வாய் விட்டு சிரித்தார்.
அதேபோல்
அதேபோல் மற்றொருபுறம் நின்று கொண்டிருந்த amaichar PK Sekar babu அவர்கள் மாணவனின் இந்த செயலை பார்த்து மாணவனுக்கு கை கொடுத்து அனுப்பி வைத்தார்.
இந்த
இந்த ஒரு நிகழ்வு amaichar udhayanidhi உட்பட anbilmahesh poiyyamoli, PK Sekar babu ஆகியோரையும் நெகிழ்ச்சியடைய வைத்தது. அத்துடன் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி தற்போது amaichar udhayanidhi அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் தற்போது amaichar udhayanidhi அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார். இதன் மூலம் தற்போது amaichar udhayanidhi அவர்களது ஒவ்வொரு செயல்பாடும் அரசியல் அரங்கில் அனைவராலும் உற்று நோக்கப்பட்டு வருகிறது.
இதன் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிடைப்பது போலவே அனைத்து இடங்களிலும் amaichar udhayanidhi அவர்களுக்கும் நல்ல வரவேற்பும் மரியாதையும் கிடைத்து வருகிறது.
முதலமைச்சர்
அமைச்சர் mk Stalin அவர்கள் போலவே amaichar udhayanidhi Stalin அவர்களுக்கும் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் கொடுத்து வரும் இது போன்ற அன்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
பொதுமக்கள்